நன்கு அறிவர். பலமுறை சொல்லியாகிவிட்டது, மீண்டும் சொல்கிறோம். சேலம் கோட்டம் உள்ளிட்ட மேட்டுப்பாளையம் ரயில்வே கோட்டம், மேட்டுப்பாளையம் பேசஞ்சர் ரயில் உள்ளிட்ட அனைத்து உரிமைகளையும் தங்களுக்காக பெற்றுத்தந்தது தந்தை பெரியார் திராவிடர் கழகம். இதற்காக நாங்கள் வழக்கினை பெற்றோம், சிறைக்கு சென்றோம். இருந்தாலும் இந்த உரிமைகள் மக்களுக்கு கிடைக்க வேண்டும். ஈழத்தமிழர் போராட்டத்திலே அனைத்து தமிழகமும் திரும்பி பார்க்கின்ற வகையிலே கோவை கொந்தளிக்கின்றது என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த மக்களின் உணர்வுகளை தட்டி எழுப்பி இந்த மக்களை ஒன்றிணைத்து போராடிய இயக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம். அந்த தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்துகின்ற இந்த கூட்டத்திற்கு தாங்கள் அனைவரும் வந்து செவிமடிக்க வர வேண்டுமாய் தங்களை கேட்டுக்கொண்டு, மேலும் இந்த பெரியார் திராவிடர் கழகத்தில் தாங்களும் இணைந்து பணியாற்ற வாருங்கள் என்று வரவேற்போடு உங்களையும் வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
ஜவுளி கடைன்னு வச்சுருக்காங்க, அங்கெல்லாம் போய் போராடலாமல்லன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், பிராமணால் சூத்திராளுங்கிறது வர்ணாசிரம கொள்கையில் வருது. அதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் அன்னைக்கே இந்த வர்ணாசிரமத்தை அழிச்சு ஒழிக்கணும்னாரு. காந்தி கிட்ட இருந்து தந்தை பெரியார் முரண்பட்டதே இந்த வர்ணாசிரம கொள்கையினால தான். இந்த வர்ணா
கழக பொதுச் செயலாளர் அவர்களே, திருச்சியிலிருந்து இங்கே வருகின்றிருக்கின்ற சீனி விடுதலை அரசு அவர்களே, காசு நாகராஜ் அவர்களே, அருமைத்தோழர் ராமா ராமசாமி அவர்களே, இருபது நாட்களுக்கு மேலாக திருச்சி ஸ்ரீரங்கம் பிராமணாள் காபே பெயரழிப்பு போராட்டத்திலே கலந்து கொண்டு இங்கே பாராட்டை பெறுவதற்காக வந்திருக்கின்ற கழக தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் இங்கே புரட்சி பாடகர் சமர்ப்பா குழுவினருடைய இசை நிகழ்ச்சியை கேட்டீர்கள். அதன் மூலமாக ஒரு புத்துணர்வு பெற்றீர்கள். அடுத்தபடியாக அருமை தோழர் விடுதலை அரசு அவர்களுடைய உரையை கேட்க நீங்கள் கூடியிருக்கின்றீர்கள். ஒரு நாளே சிறைக்கு போய் போவதற்கு தயாரில்லாத இந்த தமிழகத்திலே இருபது நாட்கள் நூற்றி ஐம்பது தோழர்கள் சிறையிலே வாடி வந்திருக்கின்றார்கள். அவர்கள் பெரியார் பெரியார் பட்டறையிலே பயின்ற காரணத்தால் தான் மன உறுதியோடு இருந்து இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக பொள்ளாச்சி நாகராஜ் அவர்கள் பேசுவார்கள்.
திருச்சி பிராமணால் கஃபே பெயர் அழிப்பு போராட்டத்தினுடைய வெற்றி வீரர்களுக்கு நடைபெறுகிற பாராட்டு கூட்டத்தினுடைய போராட்டத்தினுடைய நோக்கம் பெயர் இருக்கிற கடையையே இழுத்து மூடிவிட்டு வெற்றி வீரராக சிறையிலிருந்து வெளிவந்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், போராட்டத்தினுடைய தளபதியாக இருந்த அண்ணன் கோவை கு ராமகிருஷ்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பிராமணால் கஃபே என்கிற ஒரு காப்பி கடையில் இருக்கக்கூடிய பிராமணால் என்கிற ஒரு பெயரை அழிப்பதற்கு கடந்த மாதம் போராட்டத்தை அறிவித்தது. பெயர் அழிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு முனைகளில் கோரிக்கைகள் விடப்பட்டு அந்த பெயரை அழிக்க முடியாது என்று அந்த கடையை நடத்தி கொண்டிருந்த பார்ப்பனர் ஆணவத்தோடு சொன்னதற்கு பிறகு பிராமணா.
தோழர் மாநகர தலைவர் தோழர் கோபால், மாநகர பொருளாளர் தோழர் ரஞ்சித் பிரபு, தோழர் கதிரவன் அவர்கள், தோழர் செல்வம், தோழர் கணபதி, தோழர் செல்வராஜ். அடுத்ததாக தோழர் செல்வம், தோழர் செபாஸ்டியன், தோழர் செபாஸ்டியன், மேட்டுப்பாளையம் நகர தலைவர் தோழர் சந்திரசேகர், மேட்டுப்பாளையம் தோழர் கிருஷ்ணமூர்த்தி, தோழர் சீனிவாசன், தோழர் சிவபாலன், தோழர் மனோகரன், சிங்காநல்லூர் பொறுப்பாளர் தோழர் மனோகரன், தோழர் ராஜன். தோழர் கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வேகமா கையாச்சு தட்டலாம். குறைந்தபட்சம் நம்ம சிறைக்கு போக முடியல, போயிட்டு வந்தவங்களும் வாழ்த்துவோம். தோழர் ராஜன், கிணத்துக்கடவு தோழர் மணி, தோழர் கார்த்தி, தோழர் நாகராஜ், மாதம்பட்டி தோழர் நாகராஜ்,
அடுத்து நகர செயலாளர் சாஜித் அவர்கள். அடுத்து தோழர் விடுதலை அரசு அவர்கள்.
அதற்கு முன்னால் எங்களுடன் சிறையில் இருந்த கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். அடுத்தபடியாக திருச்சி தோழர் சீனி விடுதலை அரசு அவர்கள் தனது உரையை நிகழ்த்துவார்.